HyperOS 3 புதிய Xiaomi அனுபவம், தமிழ் யூடியூப் ஸ்கிரிப்ட். வணக்கம் நண்பர்களே, இன்று நாம பார்க்க போறது Xiaomi HyperOS 3 MIUIக்கு பிறகு வந்த மிகப்பெரிய மாற்றம். அறிமுகம். Xiaomi நிறுவனம் எல்லா சாதனங்களுக்கும் ஒரே இயங்கு தளத்தை கொண்டு வர HyperOS என்ற புதிய சிஸ்டத்தை உருவாக்கிச்சிருக்காங்க. இப்போ அந்த HyperOS 3 வந்திருக்கு, அதுவும் ஆண்ட்ராய்டு 16 அடிப்படையிலா. முக்கிய அம்சங்கள். புதிய வடிவமைப்பு. HyperOS 3ல முழுக்க புதிய தோற்றம். வட்டமான ஐகான்கள், மென்மையான நிறங்கள், புதிய குவிக் செட்டிங்ஸ் எல்லாமே ரீடிசைன் செய்யப்பட்டு அழகாக இருக்கு. லாக் ஸ்கிரீன் கஸ்டமைசேஷன். நீங்க லாக் ஸ்கிரீன்ல கடிகார style, depth effect, animated wallpapers எல்லாம் செட் பண்ணிக்கலாம். சூப்பர் ஐலண்ட். இந்த அம்சம் ரொம்ப interesting. Super island iPhone dynamic island மாதிரி கேமரா பஞ்ச் ஹோல் சுற்றி லைவ் அப்டேட்ஸ் காட்டும். டைமர், பாடல், மெசேஜ் எல்லாம் நேரடியாக அங்கவே தெரியும். மேலும் டிராப் அண்ட் டிராப் வசதியும் இருக்கு. செயல்திறன் அண்ட் வேகம். Xiaomi சொல்றது போல HyperOS 3 apps திறக்கும் வேகம் 21% வேகமா இருக்கு. வீடியோ பார்ப்பதில் மின்சாரம் 10% குறைவா செலவாகும். கேமிங் பர்ஃபார்மன்ஸ் மேம்பாடு. ஃப்ரேம் ரேட் 15% அதிகம், டச் டிலே குறைவு. அனிமேஷன்.